கொச்சி குண்டுவெடிப்பை இஸ்லாமியர்களோடு சம்பந்தப்படுத்த முயற்சி, தோல்வியில் முடிந்த பாஜக தலைவர்களின் திட்டம். கொச்சி குண்டுவெடிப்பு சம்பவத்தை இஸ்லாமியர்களோடு தொடர்பு படுத்தி அரசியல் செய்ய நினைத்த பாஜக தலைவர்களின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளது. குற்றவாளி சரணடைந்து தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டு அதற்கான காரணத்தையும் தெளிவுபடுத்தியுள்ளார். இது கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தீவிரவாத தாக்குதல் என்றார் மத்திய அமைச்சரும் கேரள பாஜக மூத்த தலைவருமான முரளிதரன். கேரளாவில் பாலஸ்தீன ஆதரவு, ஹமாஸ் ஆதரவு போராட்டங்களில் பிரதான கட்சிகள் கலந்து கொண்ட நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது என இரண்டுக்கும் முடிச்சு போட்டார் கேரள மாநில பாஜக தலைவர் சுரேந்திரன். காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகளின் தாஜா செய்யும் அரசியலுக்கு அப்பாவி மக்கள் விலை கொடுத்துள்ளனர் என்றார் கேரளாவைச் சேர்ந்த மத்திய அமைச்சரும் ஏசியானெட் தொலைக்காட்சியின் உரிமையாளருமான ராஜீவ் சந்திரசேகர். இந்த சம்பவத்தை நிகழ்த்தியது அதே கிறிஸ்தவ அமைப்பில் பதினாறு ஆண்டுகள் உறுப்பினராக இருந்த டொமினிக் மார்டின் என்பவர்தான் என்று தெரிய வந்து அவரும் போலீசில் சரணடைந்து தனது குற்றங்களை ஒப்புக்கொண்டுள்ளார். குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றவுடன் அது குறித்த எந்த பின்னணியையும் ஆராயாமல் எடுத்த எடுப்பில் மதவெறுப்பு மற்றும் அரசியல் கண்ணோட்டத்துடன் அவதூறு கருத்துக்களை வெளியிட்ட பாஜக தலைவர்கள் மீது கேரள இடதுசாரி அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் சமூக வலைதளங்களில் எழுந்துள்ளன.